திருப்புகழ் எண்பத்தி ஒன்று. புகர புங்க பகர குன்றில் புயலில் தங்கிப் பொலிவோனும் பொருவில் தஞ்சச் சுருதி சங்கப் பொருளை பண்பில் புலவோ புகல்வோனும் திகிரி செங்கண் செவியில் துஞ்ச அத் திகிரி செங்கைத் திருமாலும் திரிய பொங்கித் திரைஅற்று உண்டு உள் தெளிதற்கு ஒன்றைத் தரவேணும் தகரத்து அந்தச் சிகரத்து ஒன்றி தட நல் கஞ்சத்து உறைவோனே தருண கொங்கை குரவிக்கு இன்பத்தை அளித்து அன்புற்று அருள்வோனே பகரப் பைம்பொன் சிகரக் குன்றைப் படியில் சிந்தத் தொடும் வேலா பவளத் துங்கப் புரிசை செந்தில் பதியில் கந்தப் பெருமாளே. திகிரி செங்கண் செவியில் துஞ்ச அத் திகிரி செங்கைத் திருமாலும் திரிய பொங்கித் திரைஅற்று உண்டு உள் தெளிதற்கு ஒன்றைத் தரவேணும். தகர வித்தை என்ற வேத முடியான பிரம்ம நிலையில் பொருந்தி நல்ல இதய கமலத்தில் வாழ்பவனே, இளைய கொங்கையை உடைய குறத்தி வள்ளிக்கு இன்பத்தை தந்து அவளிடம் அன்புடன் அருள்வோனே, ஒளியுடைய உச்சிகளை உடைய கிரௌஞ்ச மலையை இந்த உலகில் சிதறி அழிய வேலை செலுத்தியோனே, பவழம் போன்று சிவந்த உயர்ந்த மதில் சூழப் பெற்ற திருச்செந்தூர் பதியில் வீற்றிருப்பவனே, புள்ளிகள் கொண்டதும் உயர்ந்ததும் அழகு உள்ளதுமான மலை போன்ற வெள்ளை யானையின் மீதும் மேகத்தின் மேலும் தங்கியுள்ள இந்திரனும் நிகரில்லாத பெருமை உடைய வேத தொகுதிகளின் பொருளை முறையாக கூறும் நான்முகனும் மலை போன்று பெருமை கொண்ட பாம்பின் மீது உறங்கும் சக்கரத்தை ஏந்திய கையை உடைய திருமாலும் நமக்கு அந்த மறையின் பொருள் கிடைக்கவில்லையே என கலக்கம் கொள்ள என் மனம் மகிழ்ந்து அலைந்து நீ கூறும் உபதேச மொழியை உட்கொண்டு உள்ளம் தெளிவை அடைதற்கு ஒப்பற்ற அந்த மந்திரப் பொருளை நீ எனக்கு உபதேசித்து அருள வேண்டும். தகர தந்த சிகரம். தகரம் என்பது இருதயத்தின் உள்ளிடம். எனவே தகர வித்தை என்ற வேத முடியான பிரம்மதானம். இறைவனை தகராசனத்தில் வைத்து தியானம் செய்யும் முறையினை உணர்த்துகின்ற வித்தை தகர தந்த சிகரம் என பொருள்படும். ஒப்பற்ற மந்திரப் பொருளை தியா தகராசனத்தில் வைத்து தியானம் செய்யும் முறை உணர்த்துகின்ற வித்தை.